பெரியார் மாதிரி மாற்றி பேசினாலே கிடையாது, அவ்வளோ மாற்றி பேசியிருக்காரு. ஆனால் மாற்றி பேசுனது ஏன்னு சொல்லுவார், அதை நிறுவுவார். இரட்டை வாக்குரிமைக்காக அம்பேத்கர் அவர்கள் போராடி கொண்டிருந்த பொழுது ஒடுக்கப்பட்டவர்களின் நலன் மேம்படும், அதனால் அம்பேத்கர் நம்பினார். நம்பிய பொழுது அதோடு உடன்படாத காந்தி உண்ணாவிரதம் அறிவிச்சிட்டார். காந்திக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலன்னா உண்ணாவிரதம் அறிவிச்சிருவார். ஏன்னா மற்றதெல்லாம் பண்ணால் பேசணும், விவாதிக்கணும், உரையாடணும். அம்பேத்கரோட போய் இப்படி உரையாடுறது, அதுக்கு பதிலாக உண்ணாவிரதம் சொல்லி போய் படுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றவெல்லாம் தலைமாட்டில் உட்காந்துக்குவான் அப்படின்னு உண்ணாவிரதம் அறிவிச்சிட்டார். இப்போ நாளாகுது நாளாகுது நாளாகுது, அம்பேத்கர் அவருடைய நிலையில் இறங்க மாட்டேங்கிறாரு. பிற தலைவர்கள்லாம் போய் அம்பேத்கரை நெருக்கிறாங்க. காந்தி போய் சேர்ந்துருவார் போல இருக்கு, இது விடுங்க அப்புறம் பார்த்துக்கலாம் இரட்டை வாக்குரிமையான. அம்பேத்கருக்கு மனம் குமுறுது. இந்த இரட்டை வாக்குரிமையால் ஒடுக்கப்பட்டவர்கள் இத்தனை பேர் நலன் அடைய முடியும், இதையெல்லாம் நடத்த விடாமல் காந்தி தடுக்க பார்க்குறாரு அப்படின்னு. அப்படி மொத்த இந்தியாவும் அம்பேத்கருக்கு அழுத்தம் கொடுத்த பொழுது அம்பேத்கருக்கு பெரியார் ஒருத்தர் தான் ஒடுக்கப்பட்டவரின் நலன்தான் முக்கியமே ஒழிய ஓர் உயிர் முக்கியமல்லன்னு சொன்ன ஒரே ஒரு ஆள் பெரியார் தான். அதுக்கு அர்த்தம் என்ன? விடுங்க அந்த காந்தி சாகட்டும்னு அர்த்தம்.
தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த புத்தக கண்காட்சியில் பின்னல் புத்தக நிலையம் என்கின்ற கம்யூனிசத்துடைய ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறாங்க. அதில் கடந்த ஆண்டு ஒரு பிரச்சனை வந்தது. இந்த ஆண்டு நேற்றைய நிகழ்ச்சியில் பேசும் பொழுது கரு.பழனியப்பன் என்பவர் RSS காந்தியை கொன்ற இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பல தீர்ப்புகளில் RSSக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் சொல்லாம ஈவேரா அவர்கள் காந்தி இறந்தால் நல்லது அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இது காந்தியை அவமானப்படுத்திய விஷயம் ஒன்று. நடக்காத விஷயத்தை பல தீர்ப்புல வந்த விஷயத்தை கரு.பழனியப்பன் சொன்னார். அப்போ அங்கிருந்தவங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, அரசாங்க விழாவில் புத்தக விழாவில் ஏன் அப்படி பேசுறீங்க கேட்கும்போது அவர்களை தாக்கி இருக்கிறாங்க. அதை நேற்று கேட்க போனவங்கள அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு தரப்புல நடத்த நேற்று ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்துக்கான முயற்சி நடந்தது. இது மாவட்ட நிர்வாகம் இந்த நடத்துகிற நிகழ்ச்சி இது இப்படியெல்லாம் நடக்கிறது சரியான விஷயம் இல்லை என்பதற்காக இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறோம். அரசாங்கம் புத்தக விழா நடத்திட்டு குழந்தைகளை படிக்கிட்டு புத்தகம் படிக்கிறது நல்ல விஷயம். ஆனால் ஒரு சாராக கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஆட்களை கூட்டு வந்து இந்து மத கடவுள்களையும் நம்முடைய தேசத்தையும் இழிவுபடுத்தி பேசுகிற ஆட்களை எதுக்கு அனுமதிக்கிறாங்க? அதனால இதெல்லாம் தடை செய்யணும். இனிமேல் இந்த புத்தக திருவிழால இந்த பொது நிகழ்ச்சி நடத்தக்கூடாது, கலை நிகழ்ச்சி மட்டும் நடத்தணும். யாரும் வந்து எந்த சிந்தனையும் பேசக்கூடாது, வலதுசாரி இடதுசாரி யாரும் பேசக்கூடாது. தேவைப்பட்ட அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரி வந்து நல்ல கருத்து சொல்லட்டுமே, நிறைய பேச்சாளர் இறையன்பு மாதிரி நல்ல பேச்சாளர் இருக்கிறாங்க, அவங்க வந்து பேசட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர்கிட்ட நடவடிக்கை எடுக்கிற சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கடந்த பொங்கல் அன்னைக்கு ஜீவநதிங்கிற பேர்ல மாநகர சார்பில் நடந்தல அங்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இழிவுபடுத்தி பேசி புகார் கொடுத்துருக்குறோம். அது மாநகராட்சி சம்பந்தமா அரசாங்க செலவில் நடக்கிற நிகழ்ச்சி, அதுலேயும் ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுறாங்க. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்த புகார்ல இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. திமுக அரசாங்கம் வேண்டுமென்றே மத கலவரத்தையும் மத மோதலையும் ஏற்படுத்துவதற்கான முயற்சின்னு இந்து முன்னணி குற்றம் சாட்டுது. தொடர்ந்து இந்த புத்தக கண்காட்சியில இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் அந்த புத்தக கண்காட்சி முன்பு முற்றுகை போராட்டம் இந்து முன்னணி நடத்தும் என்று நேற்று மாநில தலைவர் அறிவித்திருக்கின்றார். அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுக்கணும் எங்களுடைய கோரிக்கை.